I T N Tamilan T V நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் கோட்டத்தில் காஞ்சிபுரம் மண்டலம் மற்றும் திருவள்ளூர் மண்டலத்தின் டாராடெக் அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ஜான்சிராணி அம்மையார் அவர்களின் ஆணைக்கிணங்க மாற்றுத்திறனாளிகளின் மண்டல அமைப்பு கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் தேர்வு ஏழு ஒன்பது இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணி அளவில் சென்னை தாம்பரத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பொதுச் செயலாளர் முனைவர் ப. கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். கூட்டத்திற்கு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தோழர் we. Radhakrishnan அவர்கள் தலைமை தாங்கினார். கூட்டத்திற்கு விழுப்புரம் மண்டலத்தின் பொதுச் செயலாளர் திரு பி. செல்வம் அவர்கள் முன்னிலை வகித்தார். கூட்டத்திற்கு மாநகர போக்குவரத்து கழக பொதுச் செயலாளர் தோழர் முகமது காசிம், தலைவர் ராமமூர்த்தி, திருவண்ணாமலை மண்டல பொறுப்பாளர் எஸ். கிருபானந்தன், கடலூர் மண்டல பொறுப்பாளர்கள், வேலூர் மண்டல பொறுப்பாளர்கள், டாராடெக் அமைப்பினுடைய தென்சென்னை மாவட்ட தலைவர் ஆர். கிருஷ்ணன், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பாலாஜி, செயலாளர் முனுசாமி மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அனைத்து மண்டல மாற்றுத்திறனாளி உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் காஞ்சி மற்றும் திருவள்ளூர் மண்டலத்திற்கு நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. மண்டல தலைவராக மதுராந்தகம் பணிமனையை சார்ந்த சி. ராஜலிங்கம் அவர்களையும், மண்டல பொதுச் செயலாளராக தாம்பரம் பணிமனையை சார்ந்த முனைவர் ப. கோபாலகிருஷ்ணன் அவர்களையும், மண்டல பொருளாளராக திருத்தணி பணிமனையை சார்ந்த சு. சுந்தர வடிவேல் அவர்களையும் மற்றும் மண்டல துணைத் தலைவர்களையும் மண்டல துணை செயலாளர்களையும் மண்டல செயற்குழு உறுப்பினர்களையும் தேர்வு செய்தனர். கூட்டத்தின் முடிவில் கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளி உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டது. நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. இறுதியில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட தலைவர் சி. ராஜலிங்கம் அவர்கள் நன்றியுரையாற்றினார்.
ஆனா நம்மளால முடியாது. ஐயா பாருங்க, லிப்ட்ல ஏற முடியாம தவிச்சிட்டு வர்றாரு, அந்த வீல் சேரை தூக்கிட்டு வராரு. ஐயா வந்து அவங்க பையன் இல்லாட்டினா இவரால் வர முடியாது. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கிறதால நம்ம வந்து வேற ஒருத்தவங்க நம்பிதான் நம்ம வந்தாகணும். அது மாதிரி வரும்பொழுது அந்த நிர்வாகிகள் வந்து கொஞ்சம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவங்களா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் வந்து என் மனசுல படுறது சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்து நீங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து சிறப்பா இந்த கூட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கோம். ஆனா ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா உங்களை
பேர் மேகநாதன். பொது திருத்தணி பணிமனையில பணி செஞ்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஏழு அப்பாயின்மெண்ட்டு. இடையில கொஞ்ச காலமா வந்து திடீர்னு வந்து எனக்கு கால் சரி பெறாம போயிடுச்சு. அப்புறம் நான் எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எத்தனையோ வகையான வகையெல்லாம் போய் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு நான் சம்பாதிச்சதை விட அதிகமாக செலவு பண்ணி ஒரு நாற்பது லட்ச ரூபா செலவு குணப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு போராடினேன், கிடைக்கல.
எனக்கு வந்து கண் பார்வை வந்து கட்டி வந்துச்சு, நரம்புல கட்டி வந்து கண் பார்வை போயிடுச்சு, கேன்சர் கொண்டு போயிடுச்சு. அதை வந்து.
ஒரு கால் இல்லை. இன்னைக்கும் ஒரு காலில் தான் வண்டி ஓட்டுறேன்.
போறது ஆறு மணி நேரம் ஜர்னிங்க திருத்தணில இருந்து வர்றது திருத்தணி பக்கத்துல வில்லேஜ் கேஜி கண்டிகை. போறதுக்கு அஞ்சு ஹவர் ஆறு ஹவர், வரத்துக்கு அஞ்சு ஹவர் ஆறு ஹவர். இதுக்கே ரெண்டு அட்டனன்ஸ் தரணும். அவங்க போனாக்கா ரெண்டு நாள் மூணு நாள் போட்டு கேட்கறாங்க. ஒரு காலில் ஓடுறது.
பதினோரு மாசம் என்னோட லீவை கழிச்சாங்க. என்னோட லீவு சொந்த லீவை கழிச்சாங்க, சம்பளம் இல்லை. பதினோரு மாசம் முடிச்ச உடனே எம்டி கிட்ட கூப்பிடுறாரு, தனியாக உங்களுக்கு டியூட்டி கொடுக்க முடியாது.
நான் வந்து திருவள்ளூர் பணிமனையில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மாற்றுத்திறனாளியா ஜாயின் பண்ணேன். நான் மாற்றுத்திறனாளியா தான் நாற்பத்தி ரெண்டு வயசுல ஜாயின் பண்ணேன். எனக்கு மாற்றுத்திறனாளிக்கான எந்த உதவியும் தரல.
கல்பாக்கம் டெப்போல தொண்ணூத்தி மூணுல நடத்துனரா மாற்றுத்திறனாளி பின்னர்களை உள்ள சேர்ந்தேன்.
நாங்க தனியா இருந்தா சாதிச்சிருக்க முடியாது. ஒரு சங்கமாக செயல்பட்டதுனாலதான் சாதிக்க முடிஞ்சது. அந்த மாதிரி நீங்களும் இந்த டாரடெக் அமைப்பின் கீழே நீங்க இணைஞ்சு
பணி பகல் பணி பார்த்தோம்னா என்னால வெளியே போக முடியாது. அதனால நைட்டு பணி பார்க்கும்போது மாற்றுத்திறனாளி தோழர்கள் வந்து என் கூட வந்து நட்புணர்வு அதிகமா போயிடுச்சு. ஒரு ஈர்ப்பு வந்து கிடைச்சிச்சு.
இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.